அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாஸின் இனிய வணக்கம். விநாயகருக்கு எதுக்காக கொழுக்கட்டையை நைவேத்தியமாக வைக்கிறோம்? இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதையே இருக்குங்க. அந்த கதையை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். ஆன்மீக கதைகளில் நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படுற வகையில் பல நீதி கருத்துக்கள் அடங்கி இருக்குது. கதைக்கு காரணம்லாம் இருக்கான்னு ஆராயக்கூடாது. ஆனால் அந்த கதையில் ஆழமாக பொதிந்திருக்கிற அர்த்தம் தான் நமக்கு முக்கியமானது. இந்த கதையில பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை எதுக்காக படைக்கப்படுது, படைக்கப்படுற கொழுக்கட்டை யாருடைய பசியை தீக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞானபாலி என்பவன் சத்தியமே வடிவான உத்தம அரசனா இருந்தான். முழுமுதற் கடவுளான கணபதியின் தீவிர பக்தன் கூட. விநாயகரின் பக்தனாக நாட்டை நல்ல முறையில ஆட்சி செய்து வந்த போதும் ஒரு தடவை பெரும் பஞ்சம் வந்துடுச்சு. மக்கள் கஷ்டப்பட்டுடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக பல வகை திட்டங்களை எல்லாம் தீட்டி அவர்களையெல்லாம் காப்பாற்றி வந்தான். அப்படி இருந்தும் பஞ்சம் தொடர்ந்து நீடிச்சுட்டே வந்ததால ராஜகுருவோட ஆலோசனைப்படி ருத்ரயாகம் ஒன்றை செய்ய தொடங்கினான். யாகத்தின் நடுவே அரசனின் விதி தனது வேலையை தொடங்கிருச்சு. ஆம், அந்த வழியே சென்ற மேனகை ஞானபாலியோட கண்களை கவர்ந்தாள். சிற்றின்ப ஆசையால அரசன் வேள்வியை பாதியில நிறுத்திட்டு எழுந்து போய் மேனகையின் பின்னே சென்றான். பின்னே வந்த அரசனை எச்சரித்துவிட்டு மேனகை மறைந்து விட்டாள். ஏமாந்து போன அரசன் ஞானபாலி மீண்டும் யாகம் செய்யும் இடத்துக்கு வந்தான். யாகம் பாதியில நின்றதால பெரும் ஆபத்து வரக்கூடும் என்று ராஜகுரு எச்சரிச்சாரு. எனவே மீண்டும் மற்றொரு நாள் யாகத்தை தொடங்கலாம் என்றும் அறிவுறுத்தினார். அதை கண்டுகொள்ளாமல் நின்று போன யாகத்தை தொடங்கிய ஞானபாலியை அஷ்டதிக் பாலர்கள் தோன்றி சபித்தனர். இதனால் ஒற்றை கண் பூதமாக மாறி அலையத் தொடங்கினான் ஞானபாலி. கண்ணில் பட்ட மனிதர்களை எல்லாம் பிடித்து உண்டான் ஞானபாலி. கொடிய அரக்கனாக மாறி சகல உயிரினங்களையும் வதைத்தான். தீராத பெரும் பசியால் உயிர்களையெல்லாம் விழுங்கினான். எனினும் முந்தைய பழக்கத்தின் காரணமாக விநாயக பெருமானின் வழிபாட்டை மட்டும் தொடர்ந்தான். பூமிக்கே பெரும் அச்சுறுத்தலான ஞானபாலியை தேவர்களாலும் கூட அழிக்க முடியவில்லை. அவனுக்கு கஜமுகனின் ஆசி இருந்ததே காரணம் என்று பூமாதேவி அறிந்து கொண்டாள். தன் மக்களை காக்க கணபதியை வேண்டினாள். தன் பக்தனான ஞானபாலிக்கு அருள் செய்யவும் பூவுலகை காக்கவும் கணபதி திருவுளம் கொண்டார். வேடனாக உருமாறி ஞானபாலியை எதிர்க்க வந்தார் கணபதி. காண்பவர் யாவரையும் அழித்துவிடும் பூத ஞானபாலியால் அந்த வேடனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. போர் நீண்டது. இறுதியாக வந்து இருப்பவர் கணபதி என்று கண்டு கொண்டான் ஞானபாலி. கண்ணீரோடு விழுந்து வணங்கி தன்னை ரட்சித்து ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினான். தனது பெரும் பசியை போக்குவதுடன் தன்னையும் கணநாதராகிய பிள்ளையார் தம்மோடு வைத்துக் கொள்ளுமாறு வேண்டினான். பிறப்பிலா பெருவாழ்வை தந்து காக்குமாறு அழுதான், கண்ணீரால் தொழுதான்.
பரம பக்தனான ஞானபாலியை கொல்லவோ அப்படியே பூமியில் விட்டுச் செல்லவோ முழுமுதற் கடவுளுக்கு மனம் வரவில்லை. கொடுமையான செயல்கள் புரிந்ததால் சொர்க்கமும் ஞானபாலிக்கு சாத்தியமில்லை என்று உணர்ந்தார். எனவே அவன் வேண்டியபடியே தன்னுடனேயே அவனை வைத்துக் கொள்ள எண்ணினார். அதே சமயம் அவனது பெரும் பசிக்கும் வழி செய்ய திருவுள்ளம் கொண்ட கணபதி விஸ்வரூப வடிவம் எடுத்து ஞானபாலியை தன் கையால் பிடித்து அவனை ஒரு கொழுக்கட்டை வடிவமாக்கி விழுங்கிவிட்டார். இப்படியாக கணபதி கடவுளின் பக்தனான ஞானபாலி கொழுக்கட்டை வடிவத்தில் விநாயக பெருமானின் வயிற்றில் அமர்ந்து கொண்டான். பெறுதற்கரிய இந்த பேற்றை பெற்று ஆனந்தம் கொண்டான். தேவர்களும் மக்களும் இந்த சம்பவத்தைக் கண்டு மகிழ்ந்தார்கள். கணநாதரின் ஆணைப்படியே ஞானபாலியின் பசியை போக்க அவருக்கு கொழுக்கட்டை படைக்கவும் ஒப்புக்கொண்டார்கள். அன்றிலிருந்து அவருக்கு படைக்கப்படும் கொழுக்கட்டை யாவும் ஞானபாலிக்கே போய் சேர்ந்தன. நாமும் இன்று வரை ஞானபாலியின் நினைவாக கொழுக்கட்டையை செய்து படைத்து வருகிறோம். ஆன்மா என்ற இனிப்பான பூரணத்தை பொதித்து இந்த உடலையே ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறோம் என்பதே கொழுக்கட்டையின் தத்துவம். வாழும் காலம் வரை தன்னை அப்படியே ஒப்படைக்க முடியாது என்பதால் கொழுக்கட்டையின் வாயிலாக செய்கிறோம். ஞானபாலியை வைத்து விநாயக பெருமான் நம் ஒவ்வொருவரையும் சரணாகதி அடைய செய்துவிட்டான் என்பதே இந்த கதையின் அடிப்படை தத்துவமாகும். முழுமுதற் கடவுளான பிள்ளையாரை பிடித்து கொள்ளுங்கள். மனதுக்கு பிடித்தவாறே வாழ்க்கையும் அமைந்துவிடும். விநாயகா போற்றி, விக்னேஸ்வரா போற்றி. இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.